பக்கத்துல இருக்கிற கேரளா ஆவுன்னா பினராயி விஜயனை வந்து கட்டி உருள்றோங்கிறாரு, நாங்க இரட்டை குழல் துப்பாக்கின்னு கம்யூனிஸ்ட் இவங்களும் பேசிக்கிறாங்க. இவர் கேரளாக்கு ஏன் போய் பிரச்சாரத்துக்கு போல? கேரளால பிரச்சாரத்துக்கு போனார்னா காங்கிரஸ் ஆதரிப்பாரா, கம்யூனிஸ்ட் ஆதரிப்பாரா? ஏன் இவரை கர்நாடகால பிரச்சாரத்துக்கு கூப்பிடல? கர்நாடகா பிரச்சாரத்துக்கு இவர் தானே போய் அங்க முதல்வராக இருக்கும்போது இவரை நெட்டி தள்ளி பின்னாடி தள்ளினாங்க அவங்க பதவி ஏற்கும் போது. ஒருவேளை ரோசம் வந்து போலையா என்னங்கிறது தெரியல. அதெல்லாம் திமுக இருக்காது, அது வேற விஷயம். ஆனா அவங்க வந்து ஏன் பதவியேற்பு விழாக்கு போனவருக்கு ஏன் தேர்தல் பிரச்சாரத்துக்கு அவரை கூப்பிடல அவங்க? அவ்வளவு ஏங்க தெலுங்கானா முதல்வர் என்னங்க சொல்றாரு ரேவந்த் ரெட்டி, உதயநிதி ஸ்டாலினை ஏன் கைது செஞ்சு நடவடிக்கை எடுக்கல, அவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு ரேவந்த் ரெட்டி கேட்கிறாருங்க. முலாயம் சிங் யாதவ் கட்சியோட ஒரு மூத்த எம்பி கடிதம் எழுதுறாருங்க திமுகக்கு அப்படின்னு நான் கூட ஒரு பத்திரிகையில படிச்சேன், ஒரு யூடியூப்ல வேற ஒருத்தர் பேசினதையும் கேட்டேன். முலாயம் சிங் யாதவ் என்ன சொல்ற பையனோட அந்த கட்சியோட எம்பி, சீனியர் எம்பி என்ன சொல்றாரு, நீங்க எங்க பகுதிக்கு வராதீங்கிறாரு. காங்கிரஸ் சீனியர் லீடர் ஒருத்தர் எழுதியிருக்கிறதா தினமலர்லயும் போன வார தினமலர்ல வந்திருக்கு. ஏன் வராதேன்றாங்க? இவர் தான் இந்த நாட்டையே காக்க போறேன்னு கிளம்புறாருல. உங்களால தமிழ்நாட்டிலேயே நல்லாட்சி கொடுக்க முடியல, தமிழ்நாட்டையே நீங்க வந்து ஒரு ஒரு கதிகலங்க வைக்கிறீங்க. லஞ்ச ஊழல், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, ஜாதி ரீதியான துவேஷம், போற இடம்லாம் குடி பிரச்சனை, இல்லைன்னா கஞ்சா பிரச்சனை, அதுக்கப்புறம் இவங்க திமுகவோட ஆக்கிரமிப்பு, அத்துமீறல்கள், காவல்துறையை திருப்பி தாக்குறது, ஜாதியை தீண்டாமையை கடைபிடிக்கிறது. நீங்க பார்த்திருப்பீங்க பட்டியலினத்துக்கான எவ்வளவு ஹராஸ்மெண்ட். நான் ஒரு 5-6 மட்டும் உங்களுக்கு கிடுகிடுன்னு சொல்றேன், நீங்க பாருங்க. சேலத்துல ஒரு ஒன்றிய செயலாளர் என்னமா ஏத்தினார் ஒரு பட்டியலின சகோதரனை, நீ எப்படா கோயிலுக்குள்ள வரலான்னு ஜாதியை சொல்லி திட்டினார். விருகம்பாக்கத்துல ஒரு இளம் பெண் போலீஸுக்கு வந்து செக்ஸ் டார்ச்சர் கொடுத்தாங்கன்னு சொல்லி அவங்களையும் நீக்கினாங்க. திரும்பி அவங்க போஸ்ட் அடிச்சு ஊர் முழுக்க ஒட்டி இந்த தேர்தல் அவங்களும் வேலை செஞ்சாங்களே, அது எப்படி? இதெல்லாம் நீக்கிறதுங்கிறத கண்டுபிடிப்புங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை கூட தான் நீக்கினேன்னாங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இப்ப மேடைக்கு மேடை ஓ ஆ ஓ அப்படிதான் எடுத்த உடனே அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தையில பேசுறாரு. அந்த பையில இந்த பையிலன்னு பேசுறாரு. சேலத்துல ஒன்றிய செயலாளர் வந்து கோவிலுக்குள்ள நுழையாதுன்னு பட்டியலின சகோதரனை தடுக்கிறாரு. மந்திரி ராஜகண்ணப்பன் ஒரு ஆர்டிஓவை ஜாதி பேரை சொல்லி திட்டினார்னு அவர் ஒரு அபிஷியல் கம்ப்ளைண்டே லாட்ஜ் பண்ணாரு. அதே ராஜகண்ணப்பன் ஒரு பிளாஸ்டிக் சேரை கொடுத்து ஒரு தன்னை ஒரு சமஸ்தானத்தோட மகாராஜாவை நினைச்சுக்கிட்டு, எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோங்க, திருமாவளவனை எனக்கு பர்சனலா பிடிக்காதுங்க, ஆனா அவர் கொடுக்க வேண்டிய மரியாதையை நீங்க கொடுக்கல, ஒரு பிளாஸ்டிக் சேரை கொடுத்து அவரை குந்த சொல்றீங்க. பொன்முடி மேடையிலேயே இருந்துகிட்டு அவர் வந்து பெண்கள்லாம் பார்த்து ஓசி ஓசி அப்படின்னவரு, அதுக்கப்புறம் மேடையிலேயே என்ன சொல்றாரு, அம்மா நீ எஸ்சி தானம்மா, ஜாதி பேரை குறிப்பிட்டு அவர் பேசுறாரு.
அதே மாதிரி கீரப்பாளையம் யூனியன்ல ஒரு பஞ்சாயத்து போர்டு தலைவர் எஸ்சி, துணைத் தலைவர் திமுக காரங்க. இந்த பஞ்சாயத்து போர்டு தலைவரை கொடியேற்ற விடுறதுல அது எல்லாத்தையும் விட கொடுமை. இதுக்கு முன்னாடி இவர் இருந்தாரு பாருங்க, சீஃப் செக்ரட்டரியா இருந்தாரு, எழுதுவாரு பேசுவாரு, அவர் பேர் என்னங்க, இறையன்பு ஐஏஎஸ்.
இறை அன்பு ஐஏஎஸ்.
அவர் வந்து ஒரு 25 பஞ்சாயத்து போர்டு தலைவருக்கு கடிதம் எழுதினாங்க. பஞ்சாயத்து போர்டுல இருக்கிறவங்களுக்கு தயவு செஞ்சு இந்த வருஷமாவது தேசிய கொடி ஏத்துறதுக்கு அந்த பட்டியலின சகோதரர்களுக்கும் சகோதரிக்கும் ஒத்துழைங்க அப்படின்னு சொல்லி. இவங்க சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு சந்தி சிரிக்குதுங்க அவங்களோடது. கீரப்பாளையம் ஒன்றியத்துல வந்து அவரை தரையில குந்த வச்சுட்டு அவங்க எஸ்சிங்கிறதுனால இவங்க சேர்ல குந்துறாங்க,
ஆர்எஸ் பாரதியும் பேசியிருக்காரு, நாங்கள் போட்ட பிச்சை அது.
நாங்க போட்ட பிச்சைன்னு. இப்ப இந்த மாதிரி நாம வரிசையா இவங்களை நாம வந்து விடிய விடிய பேசலாங்க இவங்களை பத்தி. அந்த அளவுக்கு இவங்களுடைய ராங் டீட்ஸ் ஆஃப் டிஎம்கே அது வந்து மக்களை ஆட்டி படைக்குது. இது வந்து மக்களுக்கும் வந்து ஒரு வெறுப்பு தான் இவங்களுடைய ஆட்சி மேல ஏற்படுத்துது. வாயால வட சொல்ற ஆட்சி. அதனால இவர் சொன்னதெல்லாம் என்னைக்குமே செய்யறது கிடையாது. ரஜினி பட டயலாக இவங்க அப்பா பேசினாரு, நாங்கள் சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்லுவோம் அப்படின்னா இவங்க அப்பா பேசினாரு. இப்ப அவர் மாத்தி அவர் என்ன பேசியிருக்காரு,
இது சொல்லாட்சி கிடையாது, செயலாட்சி.
இது சொல்லாட்சி கிடையாது, ஆனா நல்லாட்சி இல்லையே. இது சொல்லாட்சி செயலாட்சி எல்லாத்தையும் தாண்டி இது நல்லாட்சி இல்லையே, நாராசாட்சியால இருக்கு. அதனால இந்த மக்களுக்கு எப்பதான் விடிவு காலம் வரும்? அதுக்கு இளம் சிங்கம் அண்ணாமலையை ஒரு தேவதூதனாக தமிழக மக்கள் தற்பொழுது பார்க்கின்றார்கள். தமிழகத்திற்கு விடிவு தரக்கூடிய, உண்மையான விடியலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாற்றத்திற்கான ஒரு மகத்தான மகோன்னதமான தலைவராகத்தான் இளம் சிங்கம் அண்ணாமலையை தமிழர்கள் பார்க்கின்றார்கள். இந்த திராவிட ஆட்சிக்கு அண்ணாதுரையால் ஆட்சிக்கட்டிலில் அமர்ந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் முடிவுரையானது அண்ணாமலையால் எழுதப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
ஆனால் தமிழகத்தில் சட்ட ஒழுங்கெல்லாம் சீராக இருக்குன்னு சொல்லிட்டு தமிழக முதலமைச்சர் பதிவு பண்ணுறாரு.
சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா நம்ம வாயால மட்டும் சிரிக்க முடியாதுங்க. நவத்வாரத்தாலையும் சிரிக்கணும்னு பத்திரிகையாளர் மணி சொல்லியிருக்காரு. திமுக ஆட்சிக்கும் சொல்லியிருக்காரு. அதை காங்கிரஸையும் அவர் திட்டும் போதெல்லாம் இப்ப என்ன மாதிரி ஆயிட்டாரு அவரு. நம்ம வாயால மட்டும் சிரிக்க முடியாதுன்னு நான் சொல்றேன், அவர் நவத்வாரத்தாலையும் சிரிக்க முடியாதுங்கன்னு சொல்லி பத்திரிகையாளர் மணி சொல்றாரு. லாக்அப் டெத்து, சட்டசபை நடக்கும்போது லாக்அப்ல மரணம் நடந்ததுங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதிலும் அரிதானது. எனக்கு தெரிஞ்சு நடக்கல அரசியல், நான் எனக்கு நினைவு தெரிஞ்ச காலத்துல இருந்து. ஆனா இந்த பீச்சில் ஒருத்தன் குதிரை ஓட்டிட்டு போனாங்க, விக்னேஷ்னு ஒரு பையனை.
விக்னேஷ்னு ஒரு பையன்.
உங்க பேருங்கிறதுனால நல்லா ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நல்ல வேளை உங்களை பிடிச்சிட்டு போல அவங்க. அந்த விக்னேஷை கொண்டு போய் வச்சு அவனை கஞ்சா வித்தான்னு சொல்லி அவனை அடிச்சு துன்புறுத்தி சித்திரவதைப்படுத்தி கொன்னாங்க. 15 நாள் முன்னாடி திருவள்ளூர்ல கூட இந்த மாதிரி ஒரு இது வந்தது செய்தி. அப்புறம் அது முழுசா வெளியில வந்ததா இல்லையாங்க தெரியல. எல்லா மட்டங்களையும் அவ்வளவு ஏங்க, கூடுவாஞ்சேரி பக்கத்துல ஒன்றிய செயலர் திமுகவை பட்ட பகல் ஆறாவமுதன்கிறவரை வெட்டி கொண்டாங்க. நாட்டு வெடிகுண்டு வீசி வெட்டி கொள்றாங்க. ஆளுங்கட்சியோட நிர்வாகத்துல இருக்கக்கூடியவரே வெட்டி கொள்றாங்க. இது எப்படிங்க நல்லாட்சி கொடுக்குறோம்னு எப்படி கூசாம பேசுறாரு முதல்வர்?
நெல்லையில காங்கிரஸ் மாவட்ட தலைவரே வந்து எரிச்சு கொலை பண்ணி.
இதுல கன்னியாகுமரியில எரிச்சு கொண்டு, இதுல திருநெல்வேலி மாவட்டத்துல வேற எரிச்சு கொண்டு இருக்காங்க. அவர் ஒரு கடிதம் எழுதி வச்சிருக்காரு, இவங்க அவங்க எல்லாம் காரணம்னு. இதுக்கு இன்னொரு காரணமும் நாம யோசிக்கணுங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகைங்கிற பெயர் கொண்ட அந்த நபர், அவர் மேல எவ்வளவு வழக்கு, அவர் மேல என்னென்ன குற்றச்சாட்டுகள்லாம் இருந்தது, அவர் தன்னுடைய கேரியரை ஸ்டார்ட் பண்ணும்போது என்னவா ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் மாறனுக்கும் தயாநிதி மாறனுக்கும் கூட லண்டன்ல காலேஜ் கிடையாதுங்க. காங்கிரஸோட மாநில தலைவருக்கு லண்டன்ல காலேஜ் இருக்குங்க. அப்ப பணம் எங்க இருந்து வந்தது அவருக்கு? ரிசர்வ் பேங்க்ல ஒரு சாதாரண பியூனா இருந்தவருக்கு எப்படிங்க இவ்வளவு பணம் வரும்? அதனால காங்கிரஸ் வந்து ஒரு கேலி பொருளாகி அதுக்கு தேசிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேசிய பிரிவுன்னு கூட வச்சுக்கலாம், அதை இல்ல இத்தாலி சோனியாவின் பிரிவுன்னு கூட ஏதோ ஒண்ணு வச்சுக்கலாம். அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வச்சுக்கிட்டோம். அந்த கட்சியோட மாவட்ட தலைவரை எரிச்சு கொண்டு இருக்காங்க. அவர் எனக்கு போலீஸ்ல போய் எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கெஞ்சுறாரு, அதுவும் மறுதளிக்கப்படுது. ஒரு அவங்க கூட்டணி கட்சி தலைவரையே எரிச்சு கொள்றாங்க. இதை வந்து எப்படி நாக்கு கூசாம ஸ்டாலின் வந்து எங்க ஆட்சியில சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்குன்னு சொல்றாரு?
ஏற்கனவே ராமஜெயம் கொலை வழக்குல இன்னும் வந்து நீதி கிடைக்கல. இவருக்கான நீதி வந்து விரைவில் கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
இல்ல, எல்லாத்தையுமே எதிர்பார்க்கலாம், அது வேற. ஒருத்தன் வந்து என்ன கொல்ல போறாங்கன்னு போய் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல பெட்டிஷன் கொடுக்குறான், உங்க கூட்டணி கட்சியை சேர்ந்தவன். நீங்க எப்படி, நீங்க கூட்டணி கட்சியில நான் எனக்கே அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து நானே ஸ்டேஷன்ல கொடுத்தா கூட என்னை பாதுகாக்க வேண்டியது இந்த ஆட்சி, இந்த திராவிட மாடல் ஆட்சின்னு மார்த்தட்டிக்கிறார் பாருங்க. அவர் தான் எனக்கான முதல்வர், அவர் தான் என்னை பாதுகாக்கணும். போலீஸ் துறையை அவர் கையில வச்சிருக்காருங்க. அப்ப கண்ட்ரோல் இல்லைன்னு தானே ஆகுது. இப்ப சவுக்கு சங்கர் மேல எனக்கு 1008 முரண்பாடு உண்டு. சவுக்கு சங்கர் ஒரு பிளாக் மெயிலர். சவுக்கு சங்கர் வந்து வாய்க்கு வந்ததை என்ன வேணாலும் பேசுவாரு. சவுக்கு சங்கர் இரலவெண்டா பேசக்கூடியவர். நாளைக்கு உங்களுக்காக பேசுவாரு, இன்னைக்கு எனக்காக பேசுவாரு, அடுத்த நாள் அவருக்காக பேசுவாரு, எப்படி வேணா அவருடைய நாக்கு பேசுவோம். ஆனா அதை தாண்டி கருத்து சுதந்திரத்துக்காக தான் நாங்க இருக்கோம், கருத்து சுதந்திரத்துக்காக தான் நாங்க அவதாரமே எடுத்து வந்திருக்கோம், இந்த வானத்திலேருந்து தேவதூதர்களுக்கு அடுத்ததான் நாங்க தான் வந்து அப்படியே ஜனிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய திமுகவும் அந்த திமுகவை முட்டு கொடுக்குற பயல்களும் ஓலா யூபர் வாயர்களும் எங்க போயிட்டாங்க இப்ப?
இல்லை, பெண் காவலர்களை இழிவா பேசின வழக்குல தான் அவரை கைது பண்ணியிருக்கோன்ற.
கண்டிப்பா நடவடிக்கை எடுங்க. நான் அதனால தான் சொல்றேன், அதெல்லாம் வேற. நீங்க பெண் காவலர்களுக்காக மட்டும்தான் நடவடிக்கை எடுக்கிறீங்களா? தாராளமா நடவடிக்கை எடுங்க. ஆனா கருத்து சுதந்திரம், வைரமுத்துக்கு ஒரு சட்டம், ஹெச் ராஜாக்கு ஒரு சட்டம், அப்படிதானே இந்த ஆட்சி போயிட்டு இருக்கு.
நம்ம பார்த்துருக்கோம், இதே கனிமொழி அவர்கள் கலந்து கொண்ட பொதுக்கூட்டத்தில் வந்து பெண் காவலர்களுக்கு பாலியல் சீண்டல் நடந்தது. அதில் என்ன மாதிரியான விரைவாக நடவடிக்கை எடுத்தாங்க நம்ம தமிழகமே அது
நடவடிக்கை எடுத்தாங்களே, அவங்கள கட்சியை விட்டு நீக்கிறோம்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த அம்மா போய் அந்த பெண் காவலர் போய் போலீஸ்ல புகார் கொடுத்தாங்க. அந்த புகாரையும் வாபஸ் வாங்க வச்சு, மிரட்டல் விடுத்துட்டு அந்த புகாரையும் வாபஸ் வாங்க வச்சு அந்த அத்துமீறலில் ஈடுபட்டவங்கள திரும்பியும் கட்சியில சேர்த்துக்கிட்டாங்க.
மிரட்டல் விடுக்கப்பட்டது.
அதுதாங்க நடவடிக்கை.
வெளி உலகத்துக்கு நாங்க அதை செஞ்சிட்டோம் இதை செஞ்சிட்டோம்னு வாயால வடத்துடுறதுங்கிறது ஆட்சி நிர்வாகத்துல மட்டும் கிடையாது, கட்சி நிர்வாகத்திலையும் சரி, பப்ளிசிட்டிலையும் சரி, திமுக வந்து ஒரு வடத்துடுற கட்சி, வட கட்சி அது.